வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். நம்ம யூடியூப் சேனலினுடைய பேர் வந்து மாற்றப்பட்டாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எம்எம் கோட் ஃபார்ம் தான் வச்சுருந்தோம். இதே இது நார்த் சைடில் ஹிந்திக்காரங்க வந்து எம்எம் கோட் ஃபார்ம்னு வச்சுருந்தாங்க. அதனால் நம்மளை சர்ச் பண்ணும்போது அவங்களோடதே நிறைய இது வந்து கிராஸ் ஆகுது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து எம்எம் நாட்டு ஆடுகள், கோழி, அப்புறம் நாய் பண்ணை அந்த மாதிரி போட்டிருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம வழக்கமாக இன்றைக்கி பார்க்க போகிறது இந்த நாய்களை பற்றி தான். ஒரு நாய்களை பற்றி தான், நம்ம நாய்களை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக இருக்க போகுது. இதனுடைய வேக்சின், அப்புறம் ஒரு வருடம் என்னென்ன நிகழ்வு நடந்ததை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக பார்க்க போகிறோம். ரொம்ப நல்ல பையன் மாதிரியா இருப்பேன். இவனை ஓட விட்டுலாம் எடுக்க முடியல, ஏன்னா பல சிரமங்களை நம்ம கொடுக்குறேன். நம்ம விதைகள் வித்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கோவை ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி நைன், சவுண்டல், வேலி மசால், அப்புறம் அகத்தி. உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம நாய் வந்து சாப்பாடு சாப்பிட்றது எல்லாமே ஒரு லிமிட்டாக தான் சாப்பிடும். பொதுவாகவே இந்த இங்கிலீஷ் ப்ரீடுக்கும் நம்ம நாட்டு நாய்களுக்கும் கம்பேர் பண்ணோம்னா நாட்டு நாய்கள் வந்து ரொம்பவே கம்மியான அளவில் தான் சாப்பிடுன்றத விட நம்மளுக்கு வந்து அதிகமான அளவில் மெடிசனில் வந்து செலவு வைக்காது. இப்போ இங்கிலீஷ் நாய்கள், இப்போ பொமேரியன் இல்லாட்டி ஜெர்மன் ஷெப்பர்ட் அந்த மாதிரிலாம் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து முடிக்கானே ஒரு ஷாம்பு வாங்கணும், அப்புறம் அது குரூமருக்கு ஒரு இது வாங்கணும், அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் ஷாம்பு, அதுக்கு பவுட்ரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம நாய்க்கு அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம வெறும் பச்சை தண்ணியில் தான் போட்டு குளிப்பாட்டி விட்டுருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது. எப்போயாச்சும் ஒரு நாள் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வேணும்னா ஷாம்பு போடுவோம், அதையும் லைட்டாக தான் போடுவோம். நம்ம நாய்க்கு வந்து ஒரு நாலு கண்டம் தாண்டிடுச்சு. அது என்னென்ன கண்டம்னு வரிசையாக சொல்கிறேன். நீங்கள் அந்த தவறுகளை நீங்கள் செய்யாங்க. ஒரு ரெண்டு கண்டம் மட்டும்தான் நம்ம தெரியாமல் நம்ம வீட்டிலே நடந்தது. ஒன்று வந்து வயரை பிடிச்சி கடிச்சு வச்சிருச்சு. அது எட்டுற இடத்துல தான் இருந்துச்சு. ஆனால் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தனிமையிலே இருந்துச்சு நாய் வந்து. நம்ம வேலை விஷயமா அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்ததுனால அது வயரை வந்து ஒரு விளையாட்டு பொருளாக நினச்சி அப்படியே கரண்ட் வர்றதுல லைட்டாக கடிச்சிருச்சு. அந்த டைமில் ஆண்டவன் தான் காப்பாற்றினேன். ஏன்னா லைட்டாக கரண்ட் இந்த நெகட்டிவ் வயரு ஏதோ ஒன்று கடிச்சிருப்பேன் போல இருக்கு. லைட்டாக வந்தோன்னே கத்தி குமிச்சிட்டேன். அப்படியே நம்மளுக்கு ரொம்ப ஒரு மனசு சங்கடமாக போச்சு. அதுலேருந்து நம்ம மீண்டு வந்தாச்சு. திரும்ப ஒருத்தவங்க எப்படின்னா ஒரு வருஷம் நிறைவடைய போகுது, ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதம் நிறைவடைய போகுது. அப்போ பிடிச்சி நம்ம வளர்த்துட்டு இருக்க நாயை பிடிச்சி அவங்களோட நாயின்றாங்க. அவங்க சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சிரிப்பாக வரும். ஏன்னா நம்ம வந்து ஒரு வருடத்துக்கு முதல் இந்த நாயினுடைய வீடியோவை வந்து சும்மா யூடியூப்பில் அப்லோட் பண்ணிட்டோம். இது எதற்காண்டி பண்ணோம்னா சும்மா ஒரு இதுக்காண்டி தான் செஞ்சோம். எப்படின்னா நம்ம யூடியூப் வச்சுருக்கோம், நம்மளும் போடுவோம்னு தான் போட்டோம். ஆனால் நம்ம வந்து நாய் வந்து வெளியிலலாம் தெரிஞ்சிருச்சு. இவங்க வந்தது ஒரு ஒம்பது மாதம் கழிச்சு வந்தாங்க. வந்து இது எங்களோட நாயின்றாங்க. அதுவும் இல்லாமல் ஃபோட்டோ இருந்தால் தான் ஒரு எவிடன்ஸுன்றாங்க. ஃபோட்டோ இல்லாட்டி வீடியோலாம் வச்சுருந்தா அது ஒரு சாட்சியாகவே எடுத்துக்கிற மாட்டேறாங்க. என்னன்னு சொல்லுறதுன்னு தெரில. இவனை பார்த்தா எல்லா பேர்த்துக்கும் பிடிக்கும் போல இருக்குது. பிடிக்கும்னா அதை நேரடியாக வந்து கூட இது பண்ணால் கூட இது பண்ணிக்கலாம். ஆனால் அவங்க நாயை நம்ம தூக்கி வளர்க்குறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது ஒரு ரெண்டாவது கண்டம். ஒன்றுன்னு கண்டம் வந்து என்னென்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு. அது எப்படின்னா ஒரு எலி வந்து வீட்டில் அதிகமான அளவு தொல்லை இருந்துச்சு. நம்ம நாயை வந்து முன்னாடி தான் கட்டி போட்டுட்ருக்கோம். ஒரு கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து விரைவில் நம்ம வந்து நாயை வந்து அவுத்துட்ருவோம். வீட்டுக்குள்ளேயே போயிட்டு வர மாதிரியே வச்சுருவோம். ஏன்னா எலி தொல்லைகள் அதிகமாக இருக்குன்றதுக்காண்டியே நம்ம சிப்பிப்பாறை நாயே வாங்கினோம். இது வந்து ஸ்டார்டிங்கில் நல்லா எலியெல்லாம் பிடிச்சிச்சு. நல்ல ஒரு ஆக்டிவான ப்ரீடு. நம்ம ஒரு இடத்துல நிற்க மாட்டேன், அதான் ஒரு இதான ஒரு விஷயம் இவன்கிட்ட பிடிச்சது, பிடிக்காத விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே பார்க்க இருக்கும்போது நம்ம ஹால்குள்ளே தான் இருப்பேன். ஹாலில் இருக்கும்போது படகுன்னு போட்டிக்கோ வருவேன், போட்டிக்குள்ளேருந்து இங்கிட்டு வருவேன். இவன் பார்க்க தான் ஒரு சொங்கி மாதிரி, அது எப்படின்னா லேசியாக ஒரு மாதிரி தெரியும். ஆனால் ஒரு பத்தடி இல்லாட்டி அஞ்சடி போயிட்டு வம்புக்குனே வந்து நம்மளை வந்து முட்டுருவேன் காலில். அப்படி முட்டும் போது ரொம்ப நம்மளுக்கு வந்து வலி எடுக்கும். ஏன்னா போன் வெயிட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இவங்க மாதிரி இந்தியன் நேட்டிவ் ப்ரீடில், குறிப்பாக இந்த சிப்பிப்பாறையில். நம்ம பார்க்கும்போது கூட நினச்சது எப்படின்னா இதெல்லாம் ஒரு நாயா அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வெயிட்டு, போன் வெயிட்டு பயங்கரமாக இருக்குது. அடித்தா நம்மளுக்கு நல்லா வலிக்குது. அந்த அளவுக்கு இதனுடைய திறன் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் என்னுடைய அக்ரெசிவ்னஸ் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம நாயை தெரியாதவங்க, எனக்கே தெரியாதவங்க யாராச்சும் வந்துட்டாங்கன்னா நம்மளை காட்டி கொடுத்துட்றேன், அடையாளம் பண்ணி கொடுத்துட்றேன். அதான் ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது. அது எல்லா நாயும் காட்டி கொடுக்கும், அது உண்மை தான். ஆனால் இவன் ரொம்பவும் இது ஆக்ரோஷமாக இருக்கேன். ரெண்டாவது அந்த மாதிரி டைமில் நம்ம செல்ஃபோனை எடுத்துகிட்டு போனோம்னா அவன் வந்து நம்மளை பார்த்துட்டு பேசாமல் இருந்துருக்கான். அதனால தான் நம்ம வந்து செல்ஃபோனில் எடுக்க முடியாமல் இருக்குது. ஒரு சில வீடியோ நம்ம வந்து எடுத்து போட்டிருக்கோம், ஒரு ஆக்ரோஷமான வீடியோலாம் அவன் பார்த்து குலைக்கிறதுலாம். மூணாவது கண்டென்ட் பார்த்துட்டிங்கன்னா வீட்டில் வந்து அந்த எலி மருந்து வச்சுருந்தாங்க. எலி மருந்து வச்சதை தெரியாதனமாக நம்ம வந்து எடுக்காமல் விட்டுட்டோம். காலையில் இவன் வந்து சாப்பிட்டுட்டான். சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே வீட்டுக்கு முன்னாடி அவன் போட்டிக்குள்ளே தான் அவனோட ரூம் இருக்குது. அங்கே வந்து கக்கிட்டேன். கக்குன சாப்பாடு சாப்பிட்டது எல்லாமே ஒரு அரை மணி நேரத்தில் ஃபுல்லாமே கக்கிட்டேன். அப்போ தான் நம்ம வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்தோம். ஸ்மெல் பண்ணினா வாடை அப்படியே குப்புன்னு அடிச்சு, இந்த எலி மருந்து வாடை தான். அப்படியே வாடை வந்தோடனே நம்மளுக்கு என்ன செய்கிறதுனே தெரில. அப்புறமேட்டு டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி படக்குன்னு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு மூணு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அப்புறமேட்டு கடைசியாக திருமங்கலம் ஹாஸ்பிட்டல் தான் போனோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் நம்ம ஊசி போட்டுருந்தோம். ஒரு மூணு ஊசி வரையும் போட்டாங்க. ரொம்பவும் வருத்தமான விஷயந்தான். ஏன்னா நாய்களை இங்கேருந்து நம்ம அங்கே வரையும் கூப்பிட்டு போய் தனியாளாக கூப்பிட்டு போய் ஸ்கூட்டியில் கூப்பிட்டு போய் போட்டது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்னு சொல்ல முடியாது. ஏன்னா போட்டுட்டு வந்தோடனே நம்ம நிம்மதியாக இருந்தோம். அப்படியே விட்டோம்னா நாய் வந்து இறந்து போயிடும். ரொம்ப ஒரு மன சங்கடமாக போயிடும். ஏன்னா நல்லா இருந்தவன் ரொம்பவும் ஆக்டிவாக இருப்பேன். இவனை உட்கார வச்சு தான் நம்ம வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். இவனை நகர விட்டு எடுத்தோம்னா நம்மளை ஏதாச்சும் ஒன்று செஞ்சுருக்கேன். எப்படின்னா வீடியோவுக்கு கரெக்டான ஒரு போஸ் ஒரு இதெல்லாம் கொடுக்க மாட்டேன். அந்த அளவுக்கு தான் நம்ம தலைவர் இருப்பாப்புல. வேக்சின் நம்ம நாய்களுக்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் போடுங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் ஹிஸ்ட்ரியெல்லாம் மெயின்டைன் பண்ணுங்கள்.
இப்போ வேக்சின் பார்த்துட்டிங்கன்னா குட்டி எடுத்த ஒரு மாதம் ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே தான் போடுவாங்க. போடும்போது டிஹெச்பிபிஐ செவன் இன் ஒன்றுவாங்க, அந்த வேக்சின் போடுவாங்க. அதோட இப்போ அட்வான்ஸ் வந்து seven in nine in one மாதிரி வந்திருக்கு. அதனுடைய இது வந்து விலை கூட. நம்ம வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு பூஸ்டர் போடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் தற்போது காலத்தில் ஒரு மூணு பூஸ்டராச்சும் போடணுன்றாங்க. ஒரே ஊசியை ஒரு மாதம் கேப் அந்த மாதிரி டைமில் இன்பிட்வீன் டைம்குள்ளே விட்டுட்டு அப்படியே அடுத்தடுத்து போடுற மாதிரி இருக்கும். தற்போது பார்வோ வைரஸ் வந்து அதிகமான அளவில் பரவிட்டு வருது. அதனால் உங்கள் நாயை வந்து நீங்கள் வந்து வாக்கிங் எடுக்காங்க. இது வந்து ஒரு வருடத்துக்கு மேலே வந்துச்சுன்னா நீங்கள் வாக்கிங் எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வாக்கிங் எடுக்கிறதே தவிர்த்தலாம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி எதுவும் இடம் இருந்துச்சுன்னா அந்த இதுலேயும் நம்ம வந்து நாய்களை வந்து இது பண்ணிக்கலாம். அதனுடைய மோஷன் அந்த மாதிரி போகிற மாதிரி வச்சுக்கலாம். கண்டிப்பான முறையில் நீங்கள் ஏஆர்வி அதே மாதிரி அந்த மாதிரி வேக்சின்லாம் கண்டிப்பான முறையில் போடுங்க. நீங்கள் வேக்சின் போட்டால் தான் நம்ம நாய்கள் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு தடவை இந்த நோய் வந்துருச்சுன்னா நாயை வந்து இறக்குறதுக்கே நேரிடும். ஏன்னா அந்தளவுக்கு இதற்கு வந்து சக்தி இருக்குது. நம்ம வளர்க்குறது தெருநாயாகட்டும், அப்படி இல்லாட்டி சிப்பிப்பாறை ஆகட்டும், அப்படி இல்லாட்டி இங்கிலீஷ் ப்ரீடாக இருக்கட்டும், எந்த நாய்களாக இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பான முறையில் வேக்சின் போடுங்க. அதான் ரொம்பவும் நல்லது. நன்றி, வணக்கம்.